திருவாசகத்தேனமுதில் கைமாறு கொடுத்தல். தன்னை ஆட்கொண்ட இறைவனுக்கு கைமாறாக கொடுக்க தன்னிடம் ஒன்றும் இல்லை என ஏங்கும் பகுதி.
இருக்கை யானையை ஒத்து இருந்து என் உள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே வருக என்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே.
யானை உடலில் பெரியது எனினும் அது பரஞானத்திற்கு தகுதியற்றது. என் அறிவுக்கு அறிவாயுள்ள மூலப்பொருளை காண எனக்கு இயலவில்லை. ஆதலால் நான் இரண்டு கைகளையுடைய யானையைப் போன்றவன். இந்திரிய சுகம் என்னும் பெயர் பெற்றுள்ள துன்பத்தையே நான் அனுபவித்து வருகிறேன். தேவாதி தேவா, பேரானந்தத்தை பெற வா வென்று ஆஞ்ஞாபித்தாய். நானோ அதற்கு தகுதியற்றவனாய் சிற்றின்பத்திலேயே உழல்கின்றேன். இந்த பாடலுக்குரிய விரிவான விளக்கம் விரைவில் வீடியோவாக வெளிவரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சிவாய நம என்று பதிவிடவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.